தமிழ்நாட்டில் இங்கே நேரு, காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ் பேரில் சாலை, பூங்கா எல்லாமே இருக்குது. ஆனால் வட இந்தியாவில் வ உ சிதம்பரம் பிள்ளையோட எந்த ஒரு அடையாளமே கிடையாது. ஏன்னு சொல்லிட்டு மாநிலங்களவையில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா வந்து கேள்வி எழுப்புகிறார். மிக நியாயமான கேள்வி. ஏன் அப்படின்னா ஜான்சி ராணி, தென்னகத்து ஜான்சி ராணி வேலுநாச்சி சொல்லுவார். வேலுநாச்சியார் பிறந்த எந்த காலம், அதுக்கப்புறம் வந்து ஜான்சி ராணி. வேலுநாச்சியாரோட வீரத்தில் பாதி கூட ஜான்சி ராணிட்டு கிடையாது. அவங்களுடைய திறமை வீரத்தில் அவங்கள வந்து இங்கே தென்னகத்தினுடைய ஜான்சி ராணிங்கன்னா அவங்க தான் சொல்லணும். வட இது தென்னகத்தினுடைய வேலுநாச்சியார் அப்படின்னு ஜான்சி ராணி சொல்கிறான். அவன் சொல்கிறான், உன்னால செருப்பு கழட்டி அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா? சரியான கேள்வி தான் ஐயா கேட்டது. ஆனால் இங்கே வந்து திராவிடம் பண்ணுறது என்ன, தமிழ் அல்லாத அழிச்சிட்டு நாயுடு மேம்போல தமிழ் அல்லாத மன்னர்களை தூக்கி விட்றத எல்லாத்தையும் பண்ணுற வேலையை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்கள் தலைவர் என்ன பண்ணுறாங்க அது உங்களுக்கு தெரியுதா தெரியாமல் சில துண்டுகளுக்கு வந்து நீங்கள் பேசுகிறீங்களா அப்படிங்கிறத சந்தேகம். ஒரு பக்கம் இந்தியா இந்தியம் பேசி இங்கே தமிழ் அழிக்கிறான், ஒரு பக்கம் திராவிடம் பேசி இங்கே துரோகியாக வந்து தமிழ்நாடு தமிழ் தமிழர்களையும் அழிக்க வேலையை தான் செஞ்சுட்டு இருக்குது. இதான் உண்மை. அப்புறம் எங்கே தமிழகம் முன்னேறி வர்றது?